ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
நீங்கள் ஆண்ட பரம்பரையின் பெருமையை பேசக்கூடியவர்கள். எனக்கு எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது, எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது. அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான். வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா? எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான். எனவே எனக்கு ஆண்ட பரம்பரை என்று சொல்வதிலே எந்த பெருமையும் இல்லை.
அதே மாதிரிதான் இன்னைக்கு தமிழுக்காக நாங்கள் எல்லாம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வராரு. நம்ம வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் கங்கையும் காவிரியும் இணைக்கப்பட்டிருக்கிறது. நான் இன்னைக்கு Thirumavalavan என்ன சொல்றாரு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் தமிழ் பேரு இல்லை அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து கடாரம் வென்றான்னு அவருக்கு பேரு. இன்னும் சொல்ல போனா ராஜேந்திர சோழன் பேரையே மும்பையில ஒரு போர்ட்டுக்கே வச்சிருக்காங்க. நம்ம ஊர்ல அப்படிலாம் நம்ம செய்யறது இல்லை. ஆனா மகாராஷ்டிரா அரசாங்கம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்து கொண்டிருக்க போது, ஏன்னா அவர் வந்து கடல் கடந்து அரசியல் செய்தார் என்பதற்காக ராஜேந்திர சோழனின் படமே அங்கே உள்ள துறைமுகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்தியா முழுவதும் தமிழ் படிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், அண்ணன் ஸ்டாலினா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், தமிழை மிகவும் பெருமை இழக்க செய்து கொண்ட, நான் தமிழை வேற என்ன வார்த்தை கூட எனக்கு சொல்ல வரல, பெருமை இழக்க செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வேதனை.